ஆதி, ஆதி, எவ்வளவு நேரம் கத்துனாலும் காது கேட்காதுமா இந்த பயபுள்ளைக்கு. ஏலே ஆதி, எவ்வளவு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு கிடக்கேன், காது கேக்குதா இல்லையா உனக்கு? என்னதான் பண்ணிக்கிட்டு கிடக்காம மேல போனவன், காலையிலேயே போனவன் இந்த டெக்கரேஷன் எல்லாம் முடிச்சிட்டு சட்டையை மாத்திக்கிட்டு குளிச்சுட்டு வாழேன்னு சொல்லி அனுப்பிவிட்டு இன்னும் மேலதான் கிடக்காமல. நேரம் என்ன ஆகுது? நலங்கு ஆரம்பிக்க வேண்டாமா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான் இவன் மனசுல? ரொம்ப அழகா கிளம்பியிருக்கம்மா, அழகு போல இருக்கு. சரி சரி, சீக்கிரம் சரியா, சீக்கிரம் ரெடி ஆகி ரெண்டு பேரும் உட்காருங்க. மேல கொஞ்சம் போயிட்டு அவனை கூட்டிக்கிட்டு வந்துருமா கையோட. அவன் போனா போன இடம்னு அப்படியே இருந்துப்பான். ஆ சரிங்க அத்தை, நான் போய் கூட்டிட்டு வரேன். ஆ அப்புறம் கேட்க மறந்துட்டேன், உன் அம்மா எல்லாம் எங்க இன்னும் வரவே இல்ல? உன் சைடுல இருந்து யாரும் வந்த மாதிரியே தெரியலையே, என்னாச்சுமா? அது வந்து அது அது அத்தை அம்மா வரேன்னு சொல்லியிருக்காங்க அத்தை. வரேன்னு சொல்லியிருக்காங்கன்னு எனக்கும் தெரியும், தெரியாம இல்ல. நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இன்னும் காணலையே, அதான் என்னன்னு கேட்கேன். அது வந்து அத்தை, அது என்னடி?
பெரியம்மா. வெளிய பாட்டி கூப்பிடுறாங்க. வரவங்களுக்கு எல்லாம் நலங்கு வைக்கிறதுக்கு மஞ்சளும் அதுக்கப்புறமா சந்தனமும் கரைச்சி வைக்கணுமா பாட்டி. அதனால உங்களை எங்க இருக்குன்னு கேக்குறாங்க. அத
இந்த கிழவிக்கு வேற வேலையே இல்லை, அதையும் இதையும் சொல்லிக்கிட்டு. இந்த வரேன் போ.
இப்ப உடனே வந்து எடுத்து தருவீங்களா?
அந்த கிழவிக்கு தப்பாம பிறந்திருக்கா. போ, வந்து எடுத்து தரேன் சொல்லு போ. உன் அம்மா கறிக்கிட்ட சொல்லி, அந்த பாத்திரம் இருக்குல்ல அந்த ரூம்குள்ளதான் இருக்குன்னு சொல்லி. உன் அம்மா கறி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
அம்மா பாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க.
அங்கன பாத்தீங்களா?
பார்த்தோம், அங்க இல்ல.
சரிதா, நானே வந்து எடுத்து தரேன் இரு. நீ ஏமா நின்னுகிட்டே இருக்கா? போ, போய் போய் அவனை கூட்டிக்கிட்டு வா, நேரமாச்சுன்னு சொல்லி. இல்லைன்னா இவ்வளவு வேணா அனுப்பிடுவா.
நான் போக மாட்டேன், எனக்கு கால் வலிக்குது. அப்புறம் அண்ணன் போனா எதனா வேலை சொல்லுவான், நான் வேலை இருக்கு எனக்கு.
அப்படி என்ன வேலை இருக்கு உனக்கு?
போங்க பெரியம்மா.
கொஞ்சம் கூட மதிக்கிறது இல்ல. சரிம்மா, நீயே போய் கூட்டிட்டு வந்துரு. நல்ல வேலை மறந்துட்டாங்க. இந்த அம்மா ஏன் தான் இப்படி பண்ணுதுன்னு தெரியல. எல்லாருக்கும் ஒரு மகத்துல அம்மானுன்னா பாசமா நேசமா எல்லாமாவும் இருப்பாங்க. ஆனா எனக்கும் வந்திருக்காங்களே என்னை தொல்லை பண்றதுக்குனே, அவனை பிடிக்கல அவனை கல்யாணம் பண்ணாதன்னு சொல்லிட்டு. எதுவுமே இல்லாதப்போ அவனை சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ கஷ்டப்பட்டு படிக்க வச்சது அவன் தான், எல்லாமே பண்ணது அவன் தான். இப்போ ஒரு நல்ல நிலைமையில இருக்குன்றப்போ அவன் வேண்டாமா என்ன சொல்லி சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்பதான் மனசுக்கே அப்படியே திருப்தியா இருந்த மாதிரி இருக்கு. ஆனா ரகு மேலதான் நான் கோவமா இருக்கேன். ஏன் பாட்டி உன் பேர மேல நீ கோவமா இருக்கியா? நம்புற மாதிரி இல்லையே. பின்ன ஒரு வார்த்தை கூட இன்ன வரைக்கும் ஃபோன் பண்ணி கூட சொல்லலையா அவன்? அப்ப வருத்தமா இருக்குமா இருக்காதா சொல்லு? எவ்வளவு ஆசையா அவன் பின்னாடி சுத்திக்கிட்டு கிடந்தேன். பாட்டி பாட்டி நான் அவனும் என் பின்னாடி எப்படியெல்லாம் சுத்திக்கிட்டு கிடப்பான், என் முந்தானியை பிடிச்சிக்கிட்டு. எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட புருஷனும் பொண்டாட்டியும் ஃபோன் பண்ணி சொல்லணும்னு தோணவே இல்லையே. சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். என்கிட்ட இருந்து மறைக்கணும்னு நினைக்கிறாங்களா, அப்ப மறைச்சே வச்சுக்கிட்டோம். என்ன சொல்ற நீ? பாட்டி மறைக்கணும்லாம் எதுவும் பண்ணிருக்க மாட்டான். அதுவும் இல்லாம தெரியும் போது நேத்து ஸ்கேன் எடுக்கும் போது 10:30 இருக்கும்னு நினைக்கிறேன் டைமு. அப்போ அந்த நேரத்துல உனக்கு ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நினைச்சிருப்பானோ இருக்கும், அதனால சொல்லியிருக்க மாட்டான், அவ்வளவுதான். மத்தபடி என் தம்பி எப்பவுமே பாட்டி பைத்தியம் தான். அம்மா வேணுமா பாட்டி வேணுமான்னு கேட்டா கூட உன்னை விட்டு தராம பதில் சொல்லுவானே தவிர அம்மாவை கூட விட்டு கொடுத்துருவான். அந்த அளவுக்கு உன் மேல பைத்தியமா தான் இருப்பான். என் தம்பியை நீ குறை சொல்லாத.
ரொம்ப நேரமா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எடுக்கிறாங்களா? ஒருவேளை தூங்கிருப்பாங்களோ? நம்மளே வீட்டுக்குள்ள போயிடலாமா? வேண்டாம் வேண்டாம், வீட்டுக்குள்ள போனா அதுக்கும் திட்டு விழும். பேசாம இங்கே இருந்து கொடுத்துட்டு போயிடும். அட எடுங்க, என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
ஆமா ஆமா, இல்லைன்னா மட்டும் உன் தம்பியை நீ அப்படியே விட்டு கொடுத்து தானே பேசிடுவா. ரெண்டு பேரும் அடிச்சுக்கும் போது மட்டும் எலியும் பூனையும் மாதிரி அடிச்சுக்க வேண்டியது. வேற யாராச்சும் மூணாவது மனுஷங்க வந்து நடுவுல உன் தம்பியை இப்ப இது அதுன்னு சொன்னா விட்டு கொடுக்காம பேச வேண்டியது, அப்படித்தானே? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. எங்கடி காலையில கிளம்பி உட்காந்துட்டு இருக்க போல? ஆதி ஃபங்க்ஷனுக்கு நலங்கு ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லி சொல்லியிருந்தான். அதுவும் இல்லாம 2 நாள் லீவ் ஆல்ரெடி போட்டாச்சு. ஹாஸ்பிட்டல்லையும் லீவ் சொல்லியாச்சு. தேவைன்றவங்க எடுத்துக்க வேண்டியதுதான். நான் லீவ் போட்டுட்டேன். ஸோ அதனால கிளம்பி உட்காந்துட்டு இருக்கேன். ரோஷன்றவர் ஒருத்தர் கீழே பெரிய மனுஷர் கிளம்பிக்கிட்டு இருக்காரு. அவருக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த பெரிய மனுஷர் எப்பதான் கிளம்புவாருன்னு தான் தெரியல. ஓ, அந்த பெரிய மனுஷருக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கியா? சரி சரி, நான் கூட கிளம்பிட்டு என்னடா உட்காந்துக்கிட்டு இருக்காளேன்னு பார்த்தேன். ஆமா, நீ இங்க இருக்க, அப்ப அவனை யாரு கிளப்புறது? நானும் இங்க இருக்கேன். அம்மா கிளம்பிட்டு இருக்காங்க. சரி சரி, அவளும் வராளோ? இல்ல, அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்க. சரி, அவ நேத்து ஆஸ்பத்திரிக்கு வந்தாலுமே. ஆமா, அனு கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதாண்டி சொல்லிக்கிட்டு இருந்தா, அனு கிட்ட பேசுறக்காண்டி போனேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா. இந்த மாதிரி பிள்ளை உண்டாயிட்டாள் அத்தை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நேற்று போனேன் ஸ்கேன் எடுக்கும் போது நானும் கூட தான் இருந்தேன், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு அப்படி இப்படின்னுட்டு இருந்தா. அதனால தான் கேட்குறேன், என்ன பேசினாலாம் எதனா தெரியுமா? இல்லை சண்டை தான் போட்டாளா என்ன கணக்கு? எதுவும் என்கிட்ட எதுவும் சொல்லிக்கல, அதான் உன்கிட்ட கேட்கேன். ஏதோ சண்டை போட்டாளா இல்லை நல்லா தான் பேசிட்டு வந்தாளா? சண்டைலாம் எதுவும் போடல பாட்டி. சண்டை போட்டால் தெரிஞ்சிருக்கோம்ல. அதுவும் இல்லாமல் நானும் உடனே கிளம்பிட்டேன். அவங்களும் கிளம்பிட்டதை தான் ரகு சொன்னான். அவங்க தான் ஃபோன் பண்ணி அனுக்கிட்ட பேசியிருக்காங்க, உனக்கிட்ட தனியாக பேசணும், உன்னை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இந்த மாதிரி எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன்னு அவள் சொல்லியிருப்பா போல். அதுக்கு உடனே இவங்க, நீ ஸ்கேன் எடுப்ப நாளைக்கு போகிறலாம் ஹாஸ்பிட்டலுக்கு, அப்போ நானும் உன் கூட வரேன் அப்படின்னாங்களாம். இல்லை இல்லை, நான் ஸ்கேன் எடுக்க நாளைக்கு போகல, இன்னைக்கு தான் போகிறேன் அப்படின்னோடனே சரி நான் கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி போயிருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன பேசுனாங்கன்னு நானும் கேட்டுக்கல. ஒரு வேளை உங்கள் அம்மா நல்லபடியாக திருந்திட்டாலோ? யாரு? என் அம்மா திருந்திட்டாங்க, அதை நீங்கள் பார்த்தீங்க. போங்க பாட்டி, நீங்கள் வேற. ஒரு ஒரு மாசமும் ஒரு ஒரு கிறுக்கு பிடிக்கும் எங்கள் அம்மாக்கு. ஒரு மாதம் நல்லா இருப்பாங்க, அடுத்த மாதம் பேன்னு ஏதாச்சும் சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவெல்லாம் நம்புற மாதிரி மைண்ட் செட்டே இல்லை. அவங்கள பற்றி பேசி வேஸ்ட்டு பாட்டி, விட்டுரு. எனக்கு என்னமோ என் மருமவ திருந்திட்டான் தான் தோணுது. நேற்று நடந்துக்கிட்ட நடவடிக்கை எல்லாமே சரி, நீ இத்தனை நாள் சொல்லி கேட்கலன்னா அது வேற விஷயம். ஆனால் உன் பாட்டி ஊருக்கு கிளம்பும் போது அவகிட்ட அழுதுகிட்டு ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தா. நான் கேட்டேன். அப்போ வச்சு அவன் நல்லபடியாக தான் பேசிக்கிட்டு இருக்கா. என்கிட்டயும் சரி அணுக்கிட்டையும் சரி ஃபோன் பண்ணி பேசணும் அப்படின்னு சொன்னா. என்கிட்ட வந்து பேசினா என்ன மன்னிச்சிருங்க அத்தை, இனிமே இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு. நான் வந்து சொன்னேன், எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இது உன் குடும்பம். இன்னும் 2 வருஷமோ 3 வருஷமோ நான் உயிரோட இருக்க போறேன். அதுக்கப்புறம் நான் மேலே போய் சேர்ந்துருவேன். இந்த குடும்பத்தை ஒத்துமையா கட்டு காப்பாத்தி கொண்டு வரது உன் கையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அனுக்கு ஃபோன் பண்ணி இவ்வளோ கதை நடந்திருக்கு. அதான் ஒருவேளை அனு கிட்ட ஃபோன் பண்ணி நல்லபடியா பேசினாலோன்னு சொல்லிட்டு கேட்கறேன். தெரியலையே, அது உங்க மருமக கிட்ட தான் நீங்க கேட்கணும். அது கேட்டாலும் சண்டைக்குன்னு வருவா. அதனால தான் அமைதியா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என்ன சண்டை?
அது ஒண்ணும் இல்ல, சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன ரோசன் உன்கிட்ட இருக்கிறதா சொன்னா நீ பாட்டுன்னு மேல போனை தூக்கிட்டு வந்திருக்க? என் போனு தானே அது? உன் போனே தான். ரொம்ப நேரமா அடிச்சுக்கிட்டே கிடக்கு. எவ்வளவு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு கிடக்கேன், காது கூடவா கேட்கல உனக்கு? இந்தா போனு. போன் அடிச்சுட்டே இருக்கா, கொடுங்க. இந்த நேரத்துல ஏன் ஃபோன் பண்ணிட்டு இருக்காரு? யார் ரேஸ்மா, யார் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கா ரொம்ப நேரமா? ஆ, நீ ஏன் என் கூட தான் உட்காந்துட்டு இருக்க பாட்டி? ரொம்ப நேரமா ஃபோன் வருதுன்னு உனக்கு எப்படி தெரியும்? அடியே நான் தானே இப்ப சொன்னேன் ரொம்ப நேரமா ஃபோன் வருதுன்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஆபீஸ் கால். ஆபீஸா? நீ ஆஸ்பத்திரி தானே பாரா? அதுதான் ஹாஸ்பிட்டல்னு சொல்றதுக்கு ஆபீஸ்னு சொல்லிட்டேன். நான் போய் பேசிட்டு வரேன். பேசி இங்கனே உட்காந்து. அது முக்கியமான டீட்டெயில்ஸ் கேக்குறாங்க. அது ஃபைல் ரூம்ல தான் இருக்கு. நான் ரூம்ல போய் பேசிட்டு வரேன். ஆ சரி சரி. தாச்சாயினி. ஆ சொல்லுங்க அத்தை. ரோசன் கிளம்பிட்டானோ? ஆ கிளப்பிட்டத்த, முருகன் கிட்ட விட்டுட்டு வந்திருக்கேன். ஆ சரி சரி. கொஞ்சம் இப்படி உட்கார, உங்ககிட்ட பேச வேண்டியது கிடக்கு கொஞ்சம். என்னத்த சொல்லுங்க. உட்காரு. ஆ சொல்லுங்க அத்தை, என்னாச்சு? சரி லூசு, எந்த நேரத்துக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்க ஃபோன் தானங்க பண்ண, வேற என்னமோ பண்ண மாதிரி இவ்வளோ கோவப்படுறீங்க. ஒரு ஃபோன் பண்ணதுக்கு இவ்வளோ கோவப்படக்கூடாதுங்க. ஆமா சொல்லிட்டேன். ரொம்ப பண்ணாதீங்க. ஒரே ஒரு ஃபோன் தானங்க பண்ணேன்.
ஒரு ஃபோன் பண்ணிருக்கேன், 20 மிஸ்ட் கால் வந்திருக்கு.
இல்ல, ஒருத்தன் 20 வாட்டி ஃபோன் பண்ணிருக்கானே, என்ன ஏதுன்னு கொஞ்சம் கூட கேட்காம ஏன்டா ஃபோன் பண்ணேன்னு கேக்குறீங்க பாத்தீங்களா? ஏங்க என் பொண்டாட்டிக்கு நான் ஃபோன் பண்ணக்கூடாதா என்ன?
என்ன சொன்னீங்க?
நான் எதுவும் சொல்லலையே, ஃபோன் பண்ணக்கூடாதானே.
அதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்கன்னு கேட்டேன்.
அது வந்து என்ன சொன்ன வந்தேன்னா ஒண்ணும் இல்லையே.
உங்களை நேர்ல மட்டும் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே குன்னு இருப்பேன். ஆமா உங்களுக்கு இருக்கு நேர்ல பார்க்கும்போது.
ஏங்க கம்மியா இருக்கா இல்ல அதிகமா இருக்காங்க? என்ன இருக்குன்னு சொன்னீங்கன்னா அப்படியே ஜன்னல் வழியா கொஞ்சம் எட்டி பாருங்க, வெளியே தான் நின்னுட்டு இருக்கேன், அப்படியே கையோட வந்து கொடுத்துட்டு போயிருங்களேன்.
ஹலோ, பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இருக்கு சரியா? இவர் ஜன்னலுக்கு வெளியே இருக்காரா, இதை நான் நம்பணுமா? ஹாஸ்பிட்டல்ல தானே இருக்கீங்க, சும்மா அப்படியே நல்லா ரீல் சுத்த வேண்டியது. என்ன சொன்னாலும் நம்புறேன்றதுக்காண்டி என்ன வேணாலும் சொல்லலாம்னு நினைக்காதீங்க. நான் ஒன்றும் அந்த அளவுக்கு முட்டாள் இல்லை. ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஃபோனை வைங்க. எதுக்கு ஃபோன் பண்ணீங்க அதை சொல்லுங்க.
போனை வைங்கன்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் அதையாச்சும் கேட்டீங்களே. எங்க போனை கட் பண்ணிட்டு போயிருவீங்களோன்னு நினைச்சேன். எங்க சத்தியமா அப்படியே ஜன்னல் வழியா வெளியே எட்டி பாருங்க, வெளியே தான் இருக்கேன்.
ஆ வெளியே வா.
ஆமா ஆமா,
யோ இங்க ஏன் வந்தா?
அதான் சொன்னேன் என் பொண்டாட்டிய பாக்க.
ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கீங்க. உன்னை வந்து வச்சுக்கிறேன் இரு.
ஏங்க
என்ன
என்னங்க வந்து வச்சுக்கிறேன்னு சொல்றீங்க? கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தானே சொன்னீங்க. மாத்தி மாத்தி பேசாதீங்க. ஆமா, மரியாதையா கல்யாணம் பண்ணிக்கோங்க.
உனக்கு வந்து இருக்கு இரு.
வாங்க வாங்க, ஃபீட் பண்றேன். நிறைய எடுத்துட்டு வாங்க. ஏதோ இருக்குன்னு சொன்னீங்களே,
திருந்தவே மாட்டீங்க.
அத நேத்தே சொன்னனே. திருந்தி மட்டும் இப்போ அமெரிக்காவுக்கு என்ன கலெக்டராவா கூப்பிட போறாங்க? அதுக்கு இப்படி இருந்துக்கிறேங்க.
தலை இழுத்து போன வையா வரேன். அம்மா ரோஷனை கொஞ்சம் பாத்துக்கோ, வந்துடுறேன். இந்த கிறுக்கங்கிட்ட ஏன் தான் சொன்னேன்னு தெரியல. இந்த கிறுக்கு பையனை வச்சுக்கிட்டு ஐயோ கடவுளே முடியல. சிவனை கோபமும் பட முடியல மூஞ்ச பார்த்தா. ஐயோ கடவுளே, இன்னும் என்னென்னலாம் பண்ண காத்திருக்கான்னு தெரியலையே. ஏயா ஏயா இவங்கிட்ட கூத்து விட்டேன்னு.
இங்க பாரு, இன்னும் கல்யாணம் ஆகல. நான் ரொம்ப ரொம்ப நல்ல பையன். அதனால கையெடு கையெடு கையெடு. தள்ளிப்போ தள்ளிப்போ.
யாரு நீ? நல்ல பையன், இதான் நம்பணும், அப்படிதானே? ம்.
ம், ஆமா, நான் ரொம்ப நல்ல பையன். இங்க பாரு, நல்ல பையன்லாம் ஒரு லிமிட் தான். அதுக்கப்புறமா ஏதாச்சும் ஆயிருச்சுன்னா என்ன கேட்க கூடாது, பாத்துக்கோ. கீழே எல்லாரும் இருக்காங்க, பாத்துக்கோ. தள்ளுபடி. ஏன் இப்படி பண்றா?
டேய் கடங்காரா.
ஆ.
ம், கடங்காரன் தான். எனக்கு கொடுத்த கடனை திருப்பி கொடுக்கலான்ட்டு வந்திருக்கேன். கொடுக்கும் போது கொடுத்தல, அப்போ திருப்பி கொடுக்கும் போது வாங்கிக்கணும்ல. அதான் கடனு அன்பை முறிக்கும்னு இப்பதான் கேள்விப்பட்டேன், ஜஸ்ட் now. So கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி வேணா இருந்துக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் அன்பு இல்லாம எப்படி குடும்பம் நடத்துறது சொல்லு? ம், லவ் அஃபெக்ஷன் எல்லாமே வேணும்ல. அப்போ கொடுத்த கடனை திருப்பி கொடுக்கறது தானே நல்லது. சின்ன கடங்கரா வாங்கறதுக்கு ரெடியா?
என்னடி ஒரு மார்க்கமா பேசிக்கிட்டு இருக்க இன்னைக்கு? என்ன? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இங்க பாரு, நான் ஒன்னும் அவ்வளவு நல்லவன்லாம் இல்ல. இருந்தாலும் கொஞ்சம் நல்லவன் பாத்துக்கோ. அதனால உன்னை சும்மா விடுறேன். மரியாதையா வந்த வழியா அப்படியே ஓடிடு, அதுதான் உனக்கு நல்லது. அதுக்கப்புறம் ஐயா அம்மானாலும் விட மாட்டேன், பாத்துக்கோ.
உன்னை யார் விட சொன்னா? விடாத.
அடியே இப்ப பேசுவடி மவல, உனக்கு இருக்கு.
என்ன வச்சிருக்க? ம், நான் தான் உனக்கு தரலான்ட்டு வந்தேன், நீ வேற எனக்கு வச்சிருக்கியா? சரி கொடு, பரவாயில்ல வாங்கிக்கிறேன்.
ஏய்.
என்ன?
இங்க பாரு, இந்த மாதிரி பச்சை பிள்ளையெல்லாம் ஏமாத்த கூடாது. மரியாதை வெளியே போ. போ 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 போ, யாராச்சும் வந்துட்டு போறாங்க.
சிங்க பாரு, நீ கொடுத்த கடனை திருப்பி கொடுக்கலான்ட்டு வந்திருக்கேன். சோ கொடுத்து முடிக்கிற வரைக்கும் அமைதியா இருக்கணும், வாயை திறக்க கூடாது, புரிஞ்சுச்சா?
அடியே, நம்பி தாண்டி ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல விட்டுருக்காங்க.
ஆமா, யார் இல்லைன்னு சொன்னா அந்த நம்பிக்கையை காப்பாத்தணும்ல. ம், உங்க அம்மா சின்ன மருமகளே மருமகளேன்னு கூப்பிடுறாங்க. அவங்க மருமக ஒருத்தனுக்கு கடன்காரனா இருந்தா எப்படி சொல்லு? ஒருத்தன்கிட்ட நிறைய கடன் வாங்கிட்டேன்னா அதான் அதுக்கு முன்னாடி திருப்பி கொடுத்துடலான்னு வந்திருக்கேன். என் மாமியாருக்கு கடன் வாங்குறதும் பிடிக்காதான், கொடுக்கறதும் பிடிக்காதான். அந்த கடனை திருப்பி கொடுத்துடலான்னு வந்திருக்கேன். இப்பதான் கீழே பேசும்போது சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓ அப்படி.
ம்.
உன்ன
ஐயம்மா!
அவ்வளவு பயம் இருக்குல்ல? ம்?
சிப்படா, நீலாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன். நான் கூட நம்மால அழகா பாக்குறதுக்கு கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருக்கானேன்னு வந்தேன். ஆனா வந்த இடத்துல தான் தெரியுது இது ஒண்ணுக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு. அத்தை உனக்கு கீழே கூப்பிட்டாங்க, நான் போறேன், பை.
எங்க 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 ஓடுறீங்க மேடம்?
டே ஃபிட்ரா, கீழே அத்தை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. உன்னை கூப்பிடுறதுக்காண்டி தான் வந்தேன். சின்னதா வம்பு இழுத்து பார்த்தேன், அவ்வளோதான். மற்றபடி வேற எதுவும் இல்லை. கீழே அத்தை எல்லாருமே இருக்காங்க. நான் வேற மேலே வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. இப்போ விட்டுறேன்னு வச்சுக்கோ, அத்தை மேலே வந்து நல்லா இருக்காது. சும்மா தான் வம்பு இழுத்து பார்த்தேன், என்ன சொல்றேன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு, வேற எதுவும் இல்லடா.
அதெல்லாம் முடியாது. கொடுக்க வேண்டிய கடனை திருப்பி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்க வேணாலும் போங்க, பிரச்சனை இல்லை. அது வரைக்கும் ரூம்குள்ள யாரும் வராம நான் பாத்துக்கிறேன். ம், சரி சரி சரி, கொடுங்க. ம் ம் நான் ரெடி.
ஈச்சிப்படா, நான் சும்மா தான் சொன்னேன், சீரியஸாவே விளையாட்டுக்கு சொன்னேன். விடுடா ஆதி.
ம், முடியாது முடியாது முடியாது. நான் பாட்டுக்கு சும்மா தானே இருந்தேன். ம், சொன்னனா இல்லையா? நான் அவ்வளோ நல்லவனா இல்ல, அதனால மரியாதையா வெளியே போடி அப்படின்னு சொன்னேன். என்ன சொன்னீங்க மேடம்? அதெல்லாம் முடியாது, கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லாமே பைசல் பண்ணிடணும், கல்யாணத்துக்கு அப்புறம் கடன் அன்பை முறிக்கும்னு சொன்னேன்ல. நானும் அதே தான் யோசிச்சு பார்த்தேன். கரெக்ட் தான் நீ சொல்றது. கல்யாணத்துக்கு முன்னாடி கடன் அன்பை முறிக்கும். அதனால நான் கொடுத்ததெல்லாம் திருப்பி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கியேன், எல்லாமே இங்கேயே முடிச்சுக்கலாம். ம், என்ன முடிச்சுக்கலாமா?
டேய் ஆதி, விட்றா.
ஆஹா, விட முடியாது.
இப்ப நீ விடலன்னு வச்சுக்கோ, அத்தை கூப்பிடுவேன்.
கூப்பிடு. எங்க அம்மா தானே சொன்னதா சொன்னேன். சீரு அம்மா.
சத்தம் போடாத. என்ன ஆதி, கூப்பிட்டியா? இல்ல உன்னதான் கேக்குறேன், காது கேக்குதா இல்லையா? அவளை அனுப்பி விட்டேன் உன்னை கூட்டிக்கிட்டு வான்னு சொல்லிட்டு இப்ப ரெண்டு பேரையும் கூப்பிட நான் தான் வரணுமா? இல்ல ஆதி, என்னாச்சு ஆதி? ஏதாச்சும் பிரச்சனையா? வரவா? சத்தம் போடாத. இல்ல இல்ல இல்ல, வந்தாங்கன்னா அத்தை ஏதாச்சும் கேட்பாங்க. ப்ளீஸ் தான், வேண்டான்னு சொல்லுடா.
ஒண்ணும் இல்லம்மா, இதோ வரோம்.
விட்றா பொறுக்கி.
ஷாரு, நானு சும்மா இருந்தவங்க கிட்ட வந்து அது இதுன்னு பேசி இப்ப என்னன்னா விடா. விடுவாங்கடி, விடுவாங்க உன்னை. இங்க பாரு, மரியாதையா மிச்ச கடனையும் கொடுத்துட்டு போயிரு. ரொம்ப ஆர்வமா இருக்கேன் கடனை வாங்குறதுல. ஆமா, கடன் கொடுக்கும் போது கூட அந்த அளவுக்கு இல்ல பத்துக்கோ. திருப்பி வாங்கும் போது இன்னும் ஆர்வமா இருக்கேன், மறுபடியும் கடனை கொடுத்துரு.
தருவாங்க தருவாங்க, கடனெல்லாம் நைட்டு திருப்பி தரேன். இப்ப விட்றா.
நைட்டு நானே எடுத்துக்கிறேன்டி, நீ தர வேண்டாம். நான் கொடுத்த கடனை தான்.
டேய் ஆதி, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன், விடு ஆதி.
<laughs> சரி, உன் அம்மா எங்க?
அது
என்னாச்சு லூசே, அம்மா எங்க?
அவங்க வரல ஆதி. நீ தான் எப்படியாச்சும் அத்தை கிட்ட சொல்லி சமாளிக்கணும் ப்ளீஸ். என் செல்லம்ல, ஏதாச்சும் சொல்லி சமாளி ஆதி. அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கடா.
ஏன், என் மாமியாருக்கு ஏன் வர முடியாதா?
ம், உன் மாமியாருக்கு இந்த மூஞ்சி பிடிக்கலையா, அதான் வரமாட்டாங்களாம்.
என்னடி சொல்ற?
இப்போதைக்கு அவ்வளோதான் சொல்ல முடியும். நான் எப்படியாச்சும் அவங்க வர வைக்க ட்ரை பண்றேன். செல்லம்ல, எதையாச்சும் சொல்லி சமாளி.
சிரிச்சு சிரிச்சு ஏமாத்துற.
சரி, ரகுலா எங்க? யாருமே வரல, ஏன்?
ஷகு அப்பா வாங்க போறான், கன்ஃபார்ம் ஆயிட்டு. நேத்து தான் ஸ்கேன் பார்த்தாங்களாம்.
ஏய் சூப்பர், ஒரு ஃபோன் கூட பண்ணல அவ?
சார் ரொம்ப பிஸி ஆயிட்டாரு, ஃபங்க்ஷனுக்கே வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. எனக்கே ஃபோன் பண்ணல, மெசேஜ் மட்டும் தான் பண்ணாரு.
ஓ, அவ்வளோ பிஸியா சாரு? சரி சரி இருக்கட்டும். அவன் சரியான ஃப்ராடு. நான் வந்துருவேன் நான் வந்துருவேன்னு சொன்னான், ஆனா கடைசியில வரவே இல்லை பத்தியா அவன்? இருக்குது அவனுக்கு.
சரி விடு, அவனோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி.
என் ஃப்ரெண்டை ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதே, உடனே சார் சப்போர்ட்டுக்கு வந்துருவாரு. ஃப்ரெண்டு முக்கியமா நான் முக்கியமான்னு பார்த்தா ஃப்ரெண்டு தான் முக்கியம்னு அம்போன்னு நான் அப்படியே விட்டுட்டு போயிருவான். அப்படிதானடா?
சாச்சா, அப்படிலாம் இல்ல, நீ தான் முக்கியம்.
ஆமா ஆமா, இப்படி கட்டி பிடிச்சிட்டு பக்கத்துல ஒட்டிக்கிட்டு இருக்கும்போது நான் தான் முக்கியம்னு தோணும். இப்ப அவன் ஃப்ரெண்டு வந்து ஒரு வார்த்தை கூப்பிட்டா போதும், அப்படியே கீழே தள்ளி விட்டுட்டு போயிருவான். நான் என்ன ஆனா ஏதானு கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டாரு சார். அப்படிதானே சார்? உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? Fraud fraud fraud.
ஏய், ஹாப்பியா இருக்கும்போது எதுக்கு என்ன திட்டுற?
திட்லியே.
அப்ப கொஞ்சிரியா?
சிப்போடா ஃபிட்ரா.
<laughs>
சத்தமே காங்களா ரெண்டு பேரும் சத்தமே. என்னதான் பண்ணுதுங்களோ பிள்ளைங்க. இது ஷாலினி, கீழே இறங்கி வாமா, நேரமாச்சு. உன் அம்மா கூட வரல போல கல்யாணத்துக்கு. உன் வீட்டு சைட்ல இருந்து யாருமே இல்ல. என்னத்தை தான் சொல்லுறதுன்னு தெரியல. வரவங்க எல்லாரும் கேக்குறாங்களாமா, பொண்ணு சைட்ல இருந்து யாருமே வரலையா வரலையான்னு சொல்லிட்டு. என்னம்மா நீ ஒருத்தர் கூடவா வரல? யாருமே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களா? என்ன கதை? நல்லா சந்தோஷமா தானே உங்க அம்மா பேசிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு என்ன கல்யாணத்துக்கு வரவே இல்ல? என்னாச்சுமா, எதனா பிரச்சனையா? ஷாலினி!
ஷி லூசி, அவங்க சும்மா சொல்றாங்க லூசி. இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாத. செல்லாமாவும் நான் தான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன உனக்கு? நான் மட்டும் போதாதா உனக்கு? இங்க பாரு, யாருமே இல்லைனாலும் உன் கூட எப்பவுமே நான் இருப்பேன். பைத்தியக்காரி, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதடி.
அதெல்லாம் ஃபீல் பண்ணல, நான் கீழே இருக்கேன், நீ வா.
சரி, ரெண்டு பேரும் ஒன்னாவே போலாம். நான் கிளம்பிட்டேன், ரெஸ்ட் ரூம் மட்டும் போயிட்டு வரேன். இப்போ நீ கீழே போனா உன்கிட்ட ஏதாச்சும் கேட்பாங்க. நான் இருந்தா என்கிட்ட எதுவும் கேட்க மாட்டாங்க.
ம்.
என்னத்த பேசணும் என்கிட்ட? ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு ரொம்ப நேரமா என் மூஞ்சியே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்னாச்சு அத்தை? எதுவாக இருந்தாலும் கேளுங்க அத்தை. நான் தான் நேத்தே சொன்னனே, நான் இனிமேல் பழைய மாதிரிலாம் இல்லை, நான் நல்லபடியாக நடந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நடந்ததெல்லாம் தப்பு தான் அத்தை, மன்னிச்சிருங்கன்னு ஒரு வார்த்தையில என்னால் சரி பண்ணிட முடியாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருக்க முயற்சி பண்றேன் அத்தை. எதுவாக இருந்தாலும் கேளுங்க அத்தை. ஏன் அத்தை என் மூஞ்சியே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? அத்தை உங்ககிட்ட தான் கேட்குறேன். அது இல்லை தாட்சாயினி, மன்னிக்கிற அளவுக்கெல்லாம் எதுவும் பிரச்சனைலாம் இல்லை. நான் தான் நேத்தே சொல்லிட்டேனே, என் மருமவை எப்படி என்ன ஏதுன்னு தான் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு உன் அம்மா கிட்ட சொல்லி தானே அனுப்புனேன். அதெல்லாம் எதுவுமே இல்லை தாட்சாயினி. வேற விஷயத்த பத்தி கேட்கணும், அதான் அது எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. கேட்டா நீ ஏதாச்சும் கோவப்படுவியோன்னு யோசனையா இருக்கே. தாட்சாயினி, உன்கிட்ட அது வந்து என்னன்னா, அது அணுவை பத்தி கேட்கணும் தாட்சாயினி. அவ்வளவுதானே அத்தை? அதுக்கு ஏன் இவ்வளவு தயங்கி தயங்கி பேசுறீங்க? அணுவை பத்தி கேட்கணும், உன் மருமவளை பத்தி கேட்கணும்னு சொன்னா நான் சொல்ல போறேன். என்ன என் மருமவளுக்கு மாசமா இருக்காளே அதுவா? ஏன் சொல்லலைன்னு கேட்க போறீங்களா? அதெல்லாம் நேத்தே நைட்டே அவன் ரகு சொல்லிட்டான், அவன் காலையில வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. ரெண்டு பேருமே வந்து சொல்லவே இல்லை, அனு கூட என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லலைன்னு சொல்லிட்டு கேக்குறீங்களா? நான் நேத்தே ஆஸ்பத்திரிக்கு தான் அத்தை போனேன், அங்கனே வச்சு நான் பேசிட்டு வந்துட்டேன். உங்ககிட்ட தான் சொன்னேனே நைட்டு ஆஸ்பத்திரியில இருந்து வந்தது. அப்புறம் என்ன அத்தை, அவங்க உன்கிட்ட சொல்லலைன்னு சொல்லிட்டு நீங்க கவலையா இருக்கீங்களா? அது ரகு நேர்ல வந்து சொல்றேன்னு நான் சொல்றேன் அத்தை. அதெல்லாம் இல்ல, அவன் நேர்ல சொன்னாலும் சரி சொல்லலாலும் சரி எனக்கு சந்தோஷம் தான். நான் என்ன வேற ஆளா என்கிட்ட வந்து நேர்ல வந்து சொல்லல ஃபோன் பண்ணி சொல்லலைன்னு வருத்தப்பட்டிருக்கு. என் பியாராண்டி அவனுக்கு குழந்தை இப்ப பிறக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சோடனே எனக்கு சந்தோஷம். அதெல்லாம் இல்ல ராதா சைனி. அனுவை நீ நேத்து பார்க்க போனேன்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் நீ தான் மாசமா இருக்கிறதே வந்து என்கிட்ட சொன்னேன். அதெல்லாம் இல்ல, ரேஸ்மா சொன்னா இந்த மாதிரி அணுக்கிட்ட ஏதோ தனியா பேசணும்னு சொல்லிட்டு நீ கேட்டியான். ஆஸ்பத்திரிக்கு வரேன் அங்க வச்சு தனியா பேசிக்கலாம்னு சொல்லிட்டு. உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் என்ன பேசுனீங்கன்னு அது உங்க ரெண்டு பேருக்குள்ள தனிப்பட்டதுதான், இல்லைன்னு கேட்க சொல்லல. இது வந்து சண்டை எதனா போட்டியா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தான். இந்த பையனும் ஒரு ஃபோன் கூட பண்ணி பேசலையா, அதான் எதனா சண்டை எதனா நடந்திருக்குமா என்ன ஏதுன்னு தெரியலையேன்னு தான் கேட்டேன். சண்டை எதுவும் போடல தச்சைனி? சண்டைலாம் எதுவும் போடல அத்தை. ஏன் அத்தை இப்படி கேக்குறீங்க? சண்டைலாம் எதுவும் போடல. நான் அது நீங்கள் சொன்னால் நம்புவீங்களான்னு தெரியல. நான் பண்ணிட்டு வந்தது கரெக்டானோன்னு எனக்கு தெரியல அத்தை. நான் அனுக்கிட்ட போயிட்டு நல்லபடியாக தான் பேசிட்டு வந்தேன். குழந்தை பிறக்க போகிறது சந்தோஷம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒன்று இந்த விஷயத்த அத்தைக்கிட்ட சொன்னால் கோவப்படுவாங்களோ? வீட்டுக்கு கூட்டம் இங்கே வந்து இருன்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? என்ன தாட்சாயினி, என்னன்னு சொல்லு. இல்லை அத்தை, குழந்தை பிறக்க போகுது, ஒரு வாரத்துக்கு அவங்க அம்மா வீட்டில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அவள் இப்போ புதுசாக பார்த்துருக்க வீட்டுக்கு தானே போயாகணும். அதனால இங்கேன கூப்பிட்டேன் அத்தை, இங்கேன வாங்க அப்படின்னு சொன்னேன். தாட்சாயினி, நீயா பேசுற? நீயா கூப்பிட்டாவளா அனுவா இங்க வான்னு சொல்லி? ஆமா அத்தை, நான் தான் கூப்பிட்டேன். இங்க வந்து இருமா, நல்லபடியா நாங்க பாத்துக்கிறோம், நானும் இருக்கேன், பாட்டி இருக்காங்க. அப்புறம் ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனையானதுக்கு காரணம் எங்க அம்மா தான். அவங்களும் ஊருக்கு போயிட்டாங்க. அதனால எந்த தொந்தரவும் இல்லை. உன்னை மறுபடியும் பழைய மாதிரிலாம் உன்னை கோவமா உன்கிட்ட நடந்துக்க மாட்டேன், நல்லபடியா நடந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட சொன்ன அத்தை. சரி, அதுக்கு அவ என்ன சொன்னா? வரேன்னு சொன்னாலோ? இல்ல அத்தை, நான் வரலன்னு சொல்லிட்டா. எதுவாக இருந்தாலும் ரகு கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா முடிவை சொல்றேன், இப்போதைக்கு எதுவும் என்கிட்ட கேட்காதீங்க, என்னால் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டா. அதனால நானும் எதுவும் கேட்டுக்கல அத்தை. சரி, அவளுக்கு விருப்பம் இருந்தால் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். ரகு கிட்ட கேட்டுட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்கா அத்தை. என்னால் நடந்த பிரச்சனையை நான் தானே சரி பண்ணணும். இந்த வீட்டுக்கு எங்கள் அம்மாவை நான் தான் கூட்டிட்டு வந்தேன். ரகு கல்யாணத்தோட அப்படியே அனுப்பி வச்சிருக்கணும். புத்தி கெட்டு போய் என்னென்னமோ பண்ணி அது எங்கெங்கேயோ கொண்டு போய் முடிஞ்சு கடைசியாக இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கு. அதுக்காண்டி எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அம்மா தான் நான் சொல்ல மாட்டேன் அத்தை. நானும் தப்பு பண்ணியிருக்கேன். அந்த தப்பை இப்போ திருத்திக்கணும்னு நினைக்கிறேன். நான் நல்லவளா மாறிட்டேன்னு சொன்னா மட்டும் பத்தாதுல்ல, அதுக்கான முயற்சியும் எடுக்கணும்ல அத்தை. அதான் அவளை இங்கே கூட்டிட்டு வந்து பாத்துக்கலாம்னு நினைக்கிறேன். நான் சொன்னது தப்பா அத்தை? நீ சொல்றதெல்லாம் தப்புலாம் எதுவும் இல்லை, சரியா தான் சொல்ற. ஆனா என்னாச்சு அத்தை ஆனா அப்படிங்கிறீங்க? அப்போ நான் பண்ணது தப்புன்னு சொல்றீங்களா? ஆனா நான் இந்த வாட்டி உண்மையாவே மனசு திருந்தி தான் அத்தை அவகிட்ட போய் பேச போனேனே. சத்தியமா சொல்றேன், என் மனசுல எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லை. அவ மாசமா இருக்கான்றதுக்காண்டி அவளை கூப்பிட்டு என் வீட்டுல வச்சுக்கணும்னு நான் நினைக்கல அத்தை. எனக்கு பேர குழந்தை வரப்போகுது, அதனால நான் மனசு மாறிட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அவள் வயித்துல குழந்தை இருக்குன்னு நேற்று நைட்டு தான் தெரியும். ஆனா எங்க அம்மா போறதுக்கு முன்னாடியே எங்க அம்மா நிறைய விஷயத்த சொல்லிட்டு போனாங்க. கடைசி காலத்துல நம்ம சொந்தம் தான் நம்ம கூட இருக்கும், அதை எல்லாத்தையும் இழந்துட்டோம்னா அனாதை மாதிரி கடைசியா யாருமே இல்லாம தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சொந்தம்னு நிறைய இருக்கும் அத்தை, அது எல்லாமே நம்ம கூட இருக்குமான்னு கேட்டா இருக்காது. ஆனா இந்த மாதிரி சொந்தத்தெல்லாம் நம்ம இழந்துடக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயம் சொன்னாங்க. யோசிச்சு பார்த்ததுல அவங்க சொன்னது சரின்னு தோணுச்சு. அது ஏன் தயங்குற? நீ சொல்றது சரிதான். இந்த மாதிரி சொந்தம் தான் நம்ம கூட கடைசி வரைக்குமே இருக்கும், சரியா? நீ பேசுனதுல எந்த தப்பும் இல்லை. நானும் ரகு கிட்ட சொல்றேன். இப்போதைக்கு வேண்டாம், பொறுமையா பேசுவோம், சரியாம்மா?